கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இந்த வேத வசனம் சங்கீதம் 23:4 வசனம். நான் மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடந்தாலும் பொல்லாப்பு பயப்படேன், தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர், உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும். கர்த்தர் மகிமைப்படுவதாக. இந்த வசனம் தாவீது அவர்கள் பாடினது. தாவீதோட வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா, அவருடைய வாழ்க்கையில அவர் வந்து அவருடைய அந்த ஒரு ஸ்டேஜுக்கு பிறகு வனாந்தரத்தில் அதிகமாக அலைவார். ஒவ்வொருத்தவங்க உயிரை சவுல் அவரை உயிரை கொல்லதுக்கு வகை தேடும் போதும் அவர் ஒரு இடமா அலைஞ்சு ஒவ்வொரு இடமா போவார், வனாந்தரத்தில் அலைவார். மரணத்துக்கு அவருக்கு கிட்டதான் இருக்கும். ஆனா அதெல்லாம் கர்த்தர் காத்து கொண்டார். அவர் கிட்ட வந்தாலும் கர்த்தர் அவர் எந்த ஒரு மரணத்துக்கு அவர் ஒப்பு கொடுக்கல. அந்த வழியா வந்தார். வந்து ஒரு காலத்துல ராஜாவா மாறினார். இந்த பூமியிலேயே அவர் சாட்சியுள்ள வாழ்க்கையை கர்த்தர் கொடுத்தார். அப்போ நம்ம வாழ்க்கையிலுமே அதே மாதிரி யாராவது இந்த வனாந்தரமான வாழ்க்கை, ஒரு மரண பள்ளத்தாக்கின் வாழ்க்கை, வியாதியில மரணமா இருக்கலாம், ஏதோ ஒரு கஷ்டத்துல, பொருளாதார கஷ்டத்துல, ஏதோ கஷ்டத்துல ஊர் ஊரா அன்னைக்கு சவுல் வனாந்திரது, அன்னைக்கு தாவீது ஒவ்வொரு ஊரா வனாந்தரத்தை போன மாதிரி இன்னும் எங்கேயா ஒரு இடமா போயிட்டு இருக்கலாம். ஏதோ வாழ்றதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு சுச்சுவேஷன் இருக்கலாம். எந்த சுச்சுவேஷன் வந்தாலும் கண்டிப்பா உங்களை கைவிட தேவன் கைவிட மாட்டார். இந்த பூமியிலே உங்களை நீ நம்ம சாட்சி வாழ்க்கிறோம். தாவீது அவர்களை போல் நம்ம தேவன் சார்ந்து வாழ்வோம். அப்படி இருக்கும்போது பூமியிலேயும் தாவீதை ராஜாவாக முடிச்ச தேவன் உங்களை ராஜாவாக ஒரு ஜெயமுள்ள அந்த பூமியில ஒரு ஆசீர்வாதமாக தருவார். நீங்க இந்த பூமியில சாட்சி வாழ்க்கை வாழ்வீங்க, பரலோகத்துக்கு உங்களை ஆயத்தப்படுத்துவார். அநேக ஜனங்களை ஆயத்தப்படுத்தவும் உங்களை பயன்படுத்துவார். அது தேவன் நம்ம அர்ப்பணிப்போம். அது தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.